இப்போ நம்ம கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே ஒரு மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். உடனே கலக்க வேணாம், ஒரு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அதுக்கு மேலேயே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆனோடனே இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு பெப்பர்லாம் மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இது வெந்து வரட்டும். தனித்தனியாக பிரித்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கலாம், ஸ்டார் பூ ஒன்று சேர்த்துக்கோங்க, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாமுங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோடய ஃப்ளேவரு சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை லிட்டரு கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ சேமியா எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். இப்போ சேமியா சேர்த்தாச்சுங்க. சேமியா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம இது இப்போ இதை ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக சேமியா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முட்டையை எடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகுறது மாதிரி. இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி மல்லித்தழை எடுத்துக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.